அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து எக்கனாமிக் டாப்பிக்கில் வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை தேர்வு நோக்கில் பார்க்கலாங்க. குறிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய group one, group two A and group four எக்ஸாமுக்கும் இது இல்லாமல் மற்ற தேர்வுகளுக்கும் எக்கனாமிக்ஸ் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். இந்த லெசனை பொறுத்தவரையும் வரினா என்ன, வரி விதிப்பினுடைய கோட்பாடுகள், வரி விதிப்பினுடைய வகைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் டேக்ஸஸ்னால என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அதுக்கடுத்து அதனுடைய டைப்ஸை பார்க்க போகிறோம். அடுத்து மக்கள் நலத்திற்காக என்னென்ன வரிகளை வந்து விதிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இது ரிலேட்டடான கேள்வி ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் தே கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இந்த குறளை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து காளிதாஸ் ஒரு கூற்றை சொல்லியிருப்பார். சூரியன் தான் பூமியிடமிருந்து உறிஞ்சிய ஈரப்பதத்தை பன்மடங்கு திருப்பி தருகிறது. அதுபோல மன்னன் தன் குடிமக்களிடமிருந்து வரி வசூலித்து அவர்களின் நலத்திற்காகவே மீண்டும் செலவு செய்கிறான் என்ற கூற்றை கூறியவர் யாரு? காளிதாஸ். வரி வரி விதிப்பை பொறுத்தவரையும் வருவாயை பெரு பெருக்கிறதற்கு பார்த்திங்கன்னா அரசிடம் பல்வேறு வளங்கள் இருக்குது. குறிப்பாக வரிகள், கட்டணங்கள், விலைகள், குறிப்பிட்ட மதிப்புகள், ராபல் திட்டம் போன்றவை வந்து வரிகளை வந்து வசூலிக்கிறாங்க. அதன் மூலமாக வரி விதிப்புனா என்ன? வழக்கமாக அரசால் விதிக்கப்படும் வரியே வரி விதிப்புன்னு என சொல்லால் குறிப்பிடுகிறோம். வரி விதிப்பு என்பது வருமானம், முதலீட்டால் பெறும் ஆதாயம், சொத்து போன்ற அனைத்து வகைக்கும் விதிக்கப்படும் வரியை குறிப்பு தான் வரி விதிப்பு. வரி விதிப்பு அது பெயராகவோ செயலாகவோ இருக்கலாம். ஆயினும் அது செயல்பாட்டை குறிக்கிறது. அச்செயலால் விளையும் வருவாயை நாம் வரிகள் என்கிறோம். வரிகள்னா என்ன? வரி செலுத்துவோர் எவ்வித நேரடியான பலனையும் எதிர்பார்க்காமல் அரசுக்கு கட்டாயமாக செலுத்துபவை வரிகளாகும். வரிகள் என்பவை எவ்வித நேரடியான பலனையும் எதிர்பார்க்காமல் அரசுக்கு கட்டாயமாக செலுத்துபவை வரிகளாகும். பேராசிரியர் செலிக்மன் கூற்றுப்படி பேராசிரியர் செலிக்மன் கூற்றுப்படி வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும். இதில் பெறப்பட்ட சிறப்பு சலுகைகள் குறிப்பிடப்படுவதில்லை. இப்பங்களிப்பின் மூலம் பொது நலத்திற்காகவே அரசு மேற்கொள்ளும் செலவுகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்று கூறியவர் பேராசிரியர் செலிக்மன். வரிகள் விதிக்கப்படுவதற்கான காரணங்களை பார்க்கலாம். ஒன்று, வரிகள் செலுத்தப்படும் மொத்த தொகையும் அரசு கருவூலத்தில் இருப்பு வைக்கப்படுகிறது. அவ்வாறு பெறப்பட்ட வரிப்பணத்தை எவ்வாறு செலவிடுவது என்பதையும் இவ்வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு நிர்ணயிப்பது என்பதையும் அரசே தீர்மானிக்கிறது.
வரி செலுத்துவது என்பது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம் கிடையாது. மாறாக ஒருவர் தாம் ஈட்டும் வருமானம் வருமான வரம்பிற்கு உட்பட்டதாயின் வரி செலுத்த வேண்டும். வருமான வரி செலுத்துதல் ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். வரி விதிப்பு கோட்பாடு குறிப்பாக ஆடம் ஸ்மித்தின் நான்கு வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை சொல்லியிருப்பார். ஆடம் ஸ்மித் பார்த்தீங்கன்னா நான்கு வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை குறிப்பிட்டுள்ளார். ஒன்று சமத்துவ விதி, ரெண்டு உறுதி கட்டுப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சமத்துவ விதினா என்ன? மக்கள் மீது சுமத்தப்படும் வரியானது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்பதையே குறிப்பிடுவதுதான் சமத்துவ விதி. உறுதிப்பாட்டு விதினா என்ன? பொருளா பொருளாதார வளத்தை மேம்படுத்தும் குறிப்பாக இந்த உறுதிப்பாட்டு விதி என்பது. ஏனெனில் இவ்விதியின் மூலம் பொருளாதாரத்தில் ஏற்படும் அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுகின்றன. அது உறுதிப்பாட்டு விதி. வசதி விதினா என்ன? வரி செலுத்துவோர் தாம் செலுத்தும் வரியின் மூலம் குறைந்தபட்ச அளவிலே துன்பப்படுவர் என்பதை எப்போதும் கவனத்திற்கு கொள்ள வேண்டும் என்பதுதான் வசதி விதி. நான்கு சிக்கன விதி. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்பட வேண்டும். வசூலிக்கப்பட்ட தொகை முழுவதும் அரசு கருவூலத்தின் இருப்பில் வைக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறது சிக்கன விதி. அடுத்து வரி விதிப்பு வகைகள். வரி விதிப்பில் மூன்று வகையான வகைகள் உள்ளன. ஒன்று விகிதாச்சார வரி, ப்ரொபோஷனல் டேக்ஸ். ரெண்டு வளர்வீத வரி, ப்ரோக்ரஸிவ் டேக்ஸ். மூணு தேய்வு வீத வரி, ரெக்ரெசிவ் டேக்ஸ். அப்போ வரி விதிப்பில் மூன்று வகையான வகைகள் என்ன உள்ளன? ஒன்று விகிதாச்சார வரி, வளர்வீத வரி, தேய்வீத வரி. ஃபஸ்ட்டு விகிதாச்சார வரினா என்ன? விகிதாச்சார வரி என்பது வருமானம் எவ்வளோ வருதுன்றதை பொருட்படுத்தாமல், அதாவது ஆயிரம் ரூபாய் வருதா ரெண்டாயிரம் ரூபாய் வருதா அப்படின்னு கிடைக்க பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது தான் விகிதாச்சார வரி. விகிதாச்சார வரினா என்ன? வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது விகிதாச்சார வரியாகும். இது வருமான விகிதத்திற்கேற்ப வரி விகிதமும் மாறுபடும். விகிதாச்சார வரி என்பது வரி செலுத்துபவர்களின் வருமான விகிதத்தை மாற்றாமல் விட்டுவிடுகிறது. அடுத்து வளர்வீத வரினா என்ன? ஒருவருடைய வருமானம் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப வரி விகிதம் அதிகரிப்பது தான் வளர்வீத வரி என்பர். வளர்வீத வரியானது வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க வரி விகிதமும் அதிகரிக்கும். அடுத்து தேய்வு வீத வரினா என்ன? தேய்வு வீத வரி என்பது அதிகமான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி தான் தேய்வு வீத வரியாகும். அப்போ அதிகமான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படும் வரி தேய்வு வீத வரியாகும். தேய்வு வீத வரி எப்பவுமே வளர்வீத வரிக்கு எதிரானதாக இருக்குது. அடுத்து வரியின் முக்கியத்துவம். ஒன்று நலவாழ்வு, ரெண்டு கல்வி, மூணு ஆட்சி நிர்வாகம். நான்கு உள்கட்டமைப்பு மேம்பாடு, போக்குவரத்து, வீட்டு வசதி போன்ற பிற பிரிவுகளுக்கு வரிகள் முக்கியமாக பயன்படுகின்றன. வரிகள் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு தம் பங்களிப்பை வழங்குகின்றன. TAXES பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஜிடிபிக்கு வந்து பங்களிப்பை தருகிறது. வரி ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலையை பாதிக்கும். வரி பொதுவாக ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பங்களிக்கிறது. அடுத்து வரியின் வகைகள். வரியின் வகைகளை பொறுத்தவரையும் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நேர்முக வரி, மறைமுக வரி. எதெல்லாம் நேர்முக வரின்னு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பின்வரற்றில் நேர்முக வரி எது, மறைமுக வரி எதுன்னு கேட்டிருக்காங்க. நேர்முக வரி, நேர்முக வரிகள்னா அரசுக்கு நேரடியாக செலுத்தப்படும் வரி நேர்முக வரி. மறைமுக வரினா உற்பத்தி அல்லது விற்பனைக்காக பொருள் மற்றும் சேவை மீது விதிக்கப்படும் வரி தான் மறைமுக வரி. எதெல்லாம் நேர்முக வரிகள்? வருமான வரி, செல்வ வரி, நிறுவன வரி, மூலதன ஆதாய வரி, பத்திர ப பத்திர பரிவர்த்தனை வரி. இதெல்லாம் டைரக்ட் TAXES. அதே இன்டைரக்ட் TAXES மறைமுக வரிகள்னா சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, பத்திர பரிவர்த்தனை வரி. இங்கே நேர்முக வரியிலும் மறைமுக வரியிலும் ஒரு வரி வந்திருக்கும். பத்திர பரிவர்த்தனை வரியும் இங்கேயும் பத்திர பரிவர்த்தனை வரி வந்திருக்கும். அடுத்து மறைமுக வரியில் சுங்க வரி, மதிப்பு கூட்டு வரி, கலால் வரி, விற்பனை வரி, ஆடம்பர வரி போன்றவை எல்லாம் இன்டைரக்ட் டாக்ஸஸில் அடங்கியுள்ளன. நேர்முக வரினா என்ன? நேர்முக வரி என்பது தனியாலோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு வரி செலுத்துவதை குறிக்கும். உண்மையான சொத்து வரி, தனியார் சொத்து வரி, வருமான வரி அல்லது உறுதிமொழி பத்திரங்களின் மீதான வரி போன்றவை நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அடுத்து மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் கீழ் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வாரியம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அப்போ எந்த சட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம், மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணின் கீழ் வந்து நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் சிபிடிடி வந்து நிறுவப்பட்டுள்ளது. அடுத்து பிற நேர்முக வரிகள் எதெல்லாம் பாருங்கன்னா, ஒன்று நிறுவன வரி. நிறுவனங்கள் அலுவலகங்களாகவே ஈட்டும் லாபத்தின் மீது விதிக்கப்படும் வரியே நிறுவன வரியாகும். எடுத்துக்காட்டு காப்புரிமை, வட்டி, இந்தியாவில் உள்ள மூலதன சொத்துக்களை விற்பனை செய்வதன் மூலம் பெறும் லாபம், தொழில்நுட்ப பணிகளுக்காக பங்கிடுவதற்கு பங்கீடுக்காகவும் ஈவுத்தொகை பெறப்படும் கட்டணங்கள் ஆகியவற்றின் மீது நேர்முக வரி விதிக்கப்படுகிறது. இது நிறுவன வரின்னு சொல்லலாம். அடுத்து சொத்து வரி. ஒருவர் வைத்துள்ள சொத்துக்களின் மதிப்புக்கு ஏற்ப விதிக்கப்படும் வரி சொத்து வரின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் நடைமுறையில் உள்ள சந்தை மதிப்புகளை பொறுத்து அதே அளவில் வரி வசூலிக்கப்படுகிறது. அடுத்து கிஃப்ட் டேக்ஸ், அன்பளிப்பு வரி. ஒருவர் வெகுமதியாக அல்லது அன்பளிப்பாக பெறும் பொருள்களின் மதிப்பிற்கேற்ப விதிக்கப்படும் வரி தான் அன்பளிப்பு வரி.
அடுத்து சொத்து வரினா என்ன? முன்னோர்கள் சொத்துக்களின் மீது விதிக்கப்படும் வரி சொத்து வரியாகும். இத்தகைய வரிகளை அரசுக்கு கட்டாயமாக செலுத்த வேண்டும். வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதில்லை. அரசுக்கு நேரடியாக வரி செலுத்தும் ஒருவரின் வருமானம் அல்லது சொத்துக்களின் மீது இவ்வரி விதிக்கப்படுகிறது. இதெல்லாமே வந்து நேர்முக வரிகள் அடங்கும். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது மறைமுக வரி. மறைமுக வரினா தொடக்கத்தில் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொரு மற்றொருவர் மீது மாற்ற இயலும் முறையே மறைமுக வரின்னு சொல்லலாம். மறைமுக வரி என்பது ஒருவரின் வரிச்சுமை மற்றொரு மீது சுமத்தப்படுவதை குறிக்கிறது. மறைமுக வரிகளுக்கு சில எடுத்துக்காட்டுகள். ஒன்று, சேவை வரி. சேவை வரினா என்ன? சேவை வழங்குவதன் அடிப்படையில் விதிக்கப்படும் வரி சேவை வரியாகும். சேவையை பெறுபவர்களிடமிருந்து வரி வசூலிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு செலுத்தப்படுகிறது. அடுத்து விற்பனை வரி அல்லது வேட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேல்யூ ஆடட் டேக்ஸ். விற்பனை செய்யப்படும் பொருள்களின் மீது விதிக்கப்படும் வரி தான் விற்பனை வரி. இது ஒரு மறைமுக வரியாகும். ஏனெனில் பொருள் விற்பனை செய்பவர் செலுத்த வேண்டிய வரிச்சுமை அந்த பொருளை வாங்குவோர் மீது சுமத்தப்படுகிறது. இதனால் பொருள் விற்பனை செய்பவர் தாம் விற்கும் பொருளின் விலையோடு அதற்குரிய வரியும் சேர்த்தே விற்பனை செய்கிறார். அடுத்து கலால் ஆயத்தீர்வை வரி. இதுவும் ஒரு மறைமுக வரியாகும். கலால் ஆயத்தீர்வை வரி என்பது மொத்த விற்பனையாளர்களிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் பொருள்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி தான் கலால் வரியாகும். இந்தியாவில் இந்த வரியானது மத்திய அரசால் சுமத்தப்படுகிறது. கலால் வரியை யார் சுமத்துகிறது? மத்திய அரசா மாநில அரசா? மத்திய அரசு தான் சுமத்தப்படுகிறது. அடுத்து மற்றொரு பொழுது மற்றொரு மறைமுக வரியான பொழுதுபோக்கு வரி. பொழுதுபோக்கு வரியை பொறுத்தவரையும் மாநில அரசுகளால் வசூலிக்கப்படுகிறது. பொழுதுபோக்கு வரி மாநில அரசுகளால் வசூலிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக திரைப்படங்களுக்கான கட்டணங்கள், காணொலி விளையாட்டுக்கள், மேடை அரங்கேற்ற நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள், பொழுதுபோக்கு பூங்காக்கள், விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு வரியாக வசூலிக்கிறாங்க. இது ஸ்டேட் கவர்மெண்ட் வசூலிப்பாங்க. அடுத்து சரக்கு மற்றும் சேவை வரி. சரக்கு மற்றும் சேவை வரி, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பொருள்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படுவதுதான் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சொல்லலாம். தேசிய அளவில் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியில் அடிப்படையில் சரக்கு மற்றும் சேவை வரி விதிக்கப்படுகிறது. சரக்கு மற்றும் சேவை மீது விதிக்கப்படும் மறைமுக வரிக்கு மாற்றாக மத்திய மாநில அரசுகளால் இவ்வரியானது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி டேக்ஸ் தான் இது. ஜிஎஸ்டி டேக்ஸை பொறுத்தவரையும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று உள் மாநில பொருள் மற்றும் சேவை வரி, ரெண்டு மாநிலங்களுக்கு இடையேயான சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த உள் மாநில பொருள் மற்றும் சேவை வரியை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று மாநில சரக்கு சேவை, மட் ரெண்டு மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி. அதே மாநிலங்களுக்கு இடையிலா இடையேயான சரக்கு மற்றும் சேவை வரியை ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரின்னு பிரிக்கிறாங்க.
சரக்கு மற்றும் சேவை வரி ஒரு அறிமுகம். முந்தைய மறைமுக வரி கட்டமைப்பு மற்றும் அதன் சிரமங்கள் இந்திய வரி விதிப்பு வரலாறு பண்டைய காலத்திற்கு செல்கிறது. குறிப்பாக கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தின் கூற்றுப்படி பண்டைய காலங்களில் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டன. அப்போ வரி விதிப்பை பற்றி கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திர நூல் குறிப்பிடுகிறது. மறைமுக வரிகளின் நவீன வரலாறு இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்து உப்பு, சர்க்கரை, வாகன எரிபொருள் போன்றவற்றுக்கு மத்திய கலால் வரி விதிக்கப்பட்டதிலிருந்து தொடங்குகிறது. படிப்படியாக கலால் வரிகளின் அடிப்படை விரிவுபடுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணில் இந்திய மாநிலமான ஹரியானாவில் முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வேட் டேக்ஸ் அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டேட்டு. எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு. பிறகு பஞ்சாப், சண்டிகர், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், டெல்லி உள்ளிட்ட இருபத்தி நாலு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தில் மதிப்பு கூட்டு வரி வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் அறிமுகப்படுத்தினாங்க ஹரியானா ஸ்டேட்டில். அது அதற்கடுத்ததாக பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து இந்த மத்திய வரியை பொறுத்தவரையும் ஜிஎஸ்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒருமுனை மற்றும் தேசிய அளவிலான சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி இருக்கும் என்று முன்மொழிஞ்சிருக்காங்க. குறிப்பாக சரக்கு வரி ஜிஎஸ்டி எப்போ அமல்படுத்துகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. எல்லா மறைமுக வரிகளுக்கும் மாற்றாக ஒரே ஒரு மறைமுக வரியாக வந்து ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்துகிறாங்க, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க, ரிப்பீட்டடாகவும் கேட்குறாங்க எக்கனாமிக் பகுதியிலிருந்து. சரக்கு மற்றும் சேவை வரி என்பது நாம் வாங்கும் அனைத்து பொருள்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி. இது மத்திய சரக்கு சேவை வரி, மாநில சரக்கு சேவை வரி என இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. இது ஒரு வெளிப்படையான வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுங்க வரியும் சாலை வரியும். அரசால் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை நாம் அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அதற்காக விதிக்கப்படும் வரி தான் சுங்கம் மற்றும் சாலை வரிகளாகும். குறிப்பாக வந்து ரோட் டெவலப்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டுக்காக விதிக்கக்கூடியது, அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக விதிக்கப்படும் வரி தான் சுங்கம் மற்றும் சாலை வரி. டோல்கேட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. எடுத்துக்காட்டாக நாம் பயன்படுத்தும் சாலைகள் மற்றும் பாலங்கள் போன்றவற்றை கூறலாம். சாலை பாலம் வசதிகளின் பராமரிப்பு பணிக்காகவும் குறிப்பிட்ட திட்டங்களை செயல்படுத்துவதற்காகவும் இவ்வரிகள் பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்படுகின்றன. அடுத்து தூய்மை பாரத வரி. தூய்மை பாரத வரியை பொறுத்தவரையும் இந்திய அரசால் இவ்வரி விதிக்கிறாங்க. தூய்மை பாரதத்தின் பெயரால் வசூலிக்கப்படும் இவ்வரி ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பதினஞ்சாம் நாள் தொடங்கப்பட்டது. அப்போ தூய்மை பாரத வரி தூய்மை பாரத வரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பதினைந்து. இந்த கேள்வி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தூய்மை பாரத வரி எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் பதினைந்து. இது அனைத்து வகையான வரி சேவைகளுக்கு பொருந்தும். இதன் வரி விகிதம் எவ்வளோனா ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம். தற்போது பதினாலு சதவீதத்துக்கு மேற்பட்ட சேவை வரி நடைமுறையில் உள்ளது. அடுத்து நேர்முக வரிக்கும் மறைமுக வரிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை பார்க்கலாம். வேரியேஷன். நேர்முக வரினா என்ன? வரி செலுத்துவோர் தமது தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை பிறருக்கு மாற்ற இயலாது. அதே மறைமுக வரியில் ஒருவர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை மிக எளிதாக மற்றோருக்கு மாற்ற இயலும். நேர்முக வரியில் தனியார் மற்றும் நிறுவனங்கள் பெறும் வருமானங்கள் மீது வரி விதிக்கப்படும். மறைமுக வரியில் பல்வேறு பொருள் மற்றும் சேவைகளின் மீது வரி விதிக்கப்படுகிறது. நேர்முக வரியில் பணவீக்க அழுத்தம் இல்லை. அதே மறைமுக வரியில் பணவீக்க அழுத்தம் உண்டு. வரி தாக்கமும் வரி நிகழ்வும் சமமாக இருக்கும் டைரக்ட் டேக்ஸில். அதே இன்டைரக்ட் டேக்ஸில் வரி தாக்கமும் வரி நிகழ்வும் வெவ்வேறாக இருக்கும். நேர்முக வரியில் நெகிழ்வுத்தன்மை குறைவாக இருக்கும். மறைமுக வரியில் நெகிழ்வுத்தன்மை அதிகமாக இருக்கும். கூற்று காரணியில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கங்க. அடுத்து வரி தேவையும் மக்கள் நல தேவையும். குறிப்பாக நிதி நிர்வாகத்திற்கு வருவாயை உயர்த்துவதே வரி விதிப்பின் நோக்கம். ஏன் வரி விதிக்கிறாங்கன்னா நிதி நிர்வாகத்திற்கு தேவையான வரியை உயர்த்துவதே வரி விதிப்பின் நோக்கமாகும். நிதி பற்றாக்குறையால் ஏற்படும் பாதிப்புகளை சமன் செய்ய விலை மாற்றத்திற்கு உதவுகிறது. போக்குவரத்து, சுகாதாரம், பொதுமக்களின் பாதுகாப்பு, கல்வி, நலவாழ்வு திட்டங்கள், அறிவியல் ஆராய்ச்சி, கலையும் பண்பாடும், பொதுப்பணி, பொது காப்பீடு, மேலும் பல பொருளாதார உள்கட்டமைப்புகளுக்கும் வரி பணம் செலவழிக்கப்படுகிறது. செலவுகள் வரி வருவாயை விட அதிகமாகும் போது, செலவுகள் பார்த்தீங்கன்னா வரி வருவாயை விட அதிகமாகும் போது அரசு கடன்களை திரட்டுகிறது. வாரா கடன்களை திரட்டுவதற்கு வரிகளிலிருந்து ஒரு பகுதியும் செலவழிக்கப்படலாம். பண உருவாக்க கோட்பாடுகளின் அடிப்படையில் ஒப்புறுதி பணம் அளிப்பதற்கு அரசு கேள்வி கேட்கும் வரை அரசின் வருவாய்க்கு வரிகள் தேவைப்படாது. நாணய மதிப்பை தக்க வைத்தல், சொத்து பங்கீடு தொடர்பான பொதுக் கொள்கைகளை வெளியிடுதல் ஆகியவை பயன்படும். இந்த லெசனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வரிகள்னா என்ன, வரிகள் வரிகளின் வகைகளை பார்த்துருப்போங்க, அதனுடைய முக்கியத்துவத்தை பார்த்துருப்போங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C and other competition எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்கனாமிக் பகுதியிலேருந்து ஆறுலேருந்து ஏழு கேள்வி கேட்குறாங்க. அது குறிப்பாக ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கேட்குறாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.